கும்பராசி நேயர்களே, பிரம்மன் எழுதிய விதி. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னா, உங்கள் விதியை எழுதும்போது அவருக்கு ஒரு சிரிப்பு வந்தது. ஒரு சிரிச்சுண்டே எழுதினார். என்னென்ன, இவருக்கு நிறைய அறிவு இருக்கு, உலகம் இவரை புரிஞ்சுக்கலன்னு சந்தேகம்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது இதை மனசுல சிரிச்சுண்டே அவர் எழுதினார். அதெல்லாம் எப்படி புதிய பாதை, புதிய உலகம், புதிய யோசனை உருவாக்க வருபவர். புதிய யோசனையும் புதிய பாதையும் புதிய உலகத்தையும் ஒரு இன்னைக்கும் தஞ்சாவூர் கோவிலுக்கு இன்னைக்கு எத்தனை லட்சாதி லட்சம் பேர் இன்னைக்கு வராங்க. நினைச்சு பாருங்களேன், சில விஷயங்கள் உண்டா இல்லையா? அதுதான் எதுக்காக சொல்றேன்னு, சில விஷயங்கள்லாம் வந்து உங்கள் சிந்தனை மற்றவர்களை விட உயர்ந்தது. உங்களுடைய சிந்தனை. நீங்க கும்பராசிக்காரர்கள் சாதாரண ஆள் கிடையாது. ஓடி ஓடி போய் செய்யக்கூடிய ஒரு மனிதர் நீங்க. It's very you are the really very great person அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிய மக்களுக்கு உதவி செய்த புண்ணியம் பெற்றவர். அதனால்தான் திடீர் டைமிங்கில் டிவைன் ஹெல்ப், பெரிய பிரச்சனைகள் அன்எக்ஸ்பெக்டட் ரெஸ்கியூ, இவைகள் உங்களுடைய பெரிய போனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல் வந்து உங்களுடைய விஷயத்துக்கு நான் அடுத்ததாக கடைசியாக நான் வர்றது, நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியது மூணு விஷயம் உங்கள் வாழ்க்கையில். பிரம்மன் எழுதின இது ஒரு விதி. இந்த கும்பராசிக்காரங்க இந்த மூணு தானத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க உங்கள் வாழ்க்கையில். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபேஷ ராகவே கேதவே நமஹா. ஓம் வேதாத்மனாய வித்மஹே ஹிரண்ய கர்ப்பாய திமஹே தன்னோ பிரம்ம பிரஜோதயாத். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் பார்க்கக்கூடியது பனிரெண்டு ராசிகளுக்கான பிரம்மன் எழுதிய விதி. உங்களுக்கு இதுதாங்க, இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும், இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மிகவும் பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒன்று. வயது வாரியாக பலன்களை சொல்லியிருக்கேன். இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுலேருந்து இந்த வயசு இது நடக்கும், இந்த வயசுக்கு மேலே தான் முன்னேற்றம் அப்படிங்கிறத நான் விலாவரியாக சொல்லியிருப்பேன். உங்களுக்கு என்ன ஏது எல்லாத்தையுமே உங்களுக்கு விலாவரியாக முழுமையாக பனிரெண்டு ராசிகளுக்கு மேஷத்திலிருந்து மீனராசி பரியந்தம் முழுமையாக சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் உங்களுக்கு புரியும் குருக்கள் என்ன சொல்லியிருக்கார், சுவாமிஜி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிரம்மன் எழுதிய விதி, வாங்க போலாம். கும்பராசி நேயர்களே, பிரம்மன் எழுதிய விதி. உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், உங்கள் விதியை எழுதும்போது அவருக்கு ஒரு சிரிப்பு வந்தது. ஒரு சிரிச்சுண்டே எழுதினார். என்னென்ன, இவருக்கு நிறைய அறிவு இருக்கு, உலகம் இவரை புரிஞ்சுக்கலன்னு சந்தேகம்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது இதை மனசுல சிரிச்சுண்டே அவர் எழுதினார். எப்படின்னு, உலகம், அதாவது இவனுக்கு அறிவு ஜாஸ்தி, ஆனால் இவனை புரிஞ்சுக்கலன்னு, கும்பராசியை புரிஞ்சுக்கலன்னு சந்தேகம்தான், கஷ்டம். சிம்மரா அதாவது கும்பராசியை புரிந்து கொண்டவர்கள் சிறப்பானவர்கள். சதய நட்சத்திரம் கும்பராசி, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி, அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி. இவர்களை புரிஞ்சுட்டா நல்லது. ஆனால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க, சந்தேகம்தான். கரெக்டாக சொல்லியிருக்கார், தவறான வார்த்தை கிடையாது. நீங்களே சொல்லுங்கள். உங்களை உங்களை சில பேர் நீங்கள் சொல்லி ஏன்டா புரிஞ்சுக்கவே மாட்டியாடா என்ன, நீங்கள் எத்தனை பேர்கிட்ட நீங்கள் கேட்டிருப்பீங்க? உங்கள் மனசால கை மனசில் கை நெஞ்சில் கை வச்சு சொல்லுங்கள், எத்தனை பேர்கிட்ட நீங்கள் சொல்லியிருப்பீங்க சதய நட்சத்திரம் கும்பராசி எல்லாம். அதுக்காக ஏன் சொல்கிறேன்னு சிரித்தபடி எழுதியவர். ஏன் தெரியுமா? நீங்கள் பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்கு அல்ல. புதிய பாதை, புதிய உலகம், புதிய யோசனை உருவாக்க வருபவர் நீங்கள். நிறைய நல்ல விஷயங்கள் கும்பராசி பொறுத்தளவுக்கு இன்னைக்கு ஒன்றும் இல்லை. சதய நட்சத்திர கும்பராசி எவ்வளோ பெரிய நட்சத்திர ராசி. அந்த பிறத்துல அந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகான் ராஜராஜ சோழன் சதய நட்சத்திர கும்பராசி. அதெல்லாம் எப்படி புதிய பாதை, புதிய உலகம், புதிய யோசனை உருவாக்க வருபவர். புதிய யோசனையும் புதிய பாதையும் புதிய உலகத்தையும் ஒரு இன்னைக்கும் தஞ்சாவூர் கோவிலுக்கு இன்னைக்கு எத்தனை லட்சாதி லட்சம் பேர் இன்னைக்கு வராங்க. நினைச்சு பாருங்களேன். சில விஷயங்கள் உண்டா இல்லையா? அதுதான் எதுக்காக சொல்றேன்னு, சில விஷயங்கள்லாம் வந்து உங்கள் சிந்தனை மற்றவர்களை விட உயர்ந்தது. உங்களுடைய சிந்தனை எல்லாருக்கும் விளையாட்டா இருக்கும். சதய நட்ச கும்பராசிக்காரங்களை பார்த்தா எல்லாருக்கும் விளையாட்டா இருக்கும். அதெல்லாம் கிடையாது. மற்றவர்களை விட உயர்ந்தது. வாழ்க்கை அனுபவங்கள் ஆழமானது. கும்பராசிக்காரங்க கிட்ட பேசி பாருங்க, வாழ்க்கையோட அனுபவத்தை கத்துப்பீங்க. பேச மாட்டாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. மக்களால் புரிந்து கொள்ளப்படாத தனிமை அதிகம். இது எல்லாம் உங்களுக்கு ஒரு சோதனை அல்ல, உங்கள் கர்மத்தின் வடிவு, உங்கள் விதியின் முத்திரை. கடந்த கர்மா, கடந்த கர்ம விரையின் எப்படி இருக்கும்? சிந்தனை பகிராத கர்மம். அதாவது கடந்த பிறவியில் உங்கள் அறிவை பிறரிடம் பகிராமல் ஒளித்து வைத்தீர்கள். இப்பிறவில் அதே பேட்டர்ன். போன ஜென்மத்தில் போன விஷயத்துலலாம் சில விஷயங்கள், அதாவது உங்கள் கருத்தை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் சொன்ன, சும்மா இருயா, நியாயம் பேசுகிற அப்படின்னு வாங்க. ஒன்று நீ ஏதாவது ஒரு நல்லது சொன்னால் கூட கேட்டுக்க மாட்டான். நல்லதே சொன்னாலும் கேட்டுக்க மாட்டான். ஆமாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், லோன்லி டெசிஷன். இது ஒரு பெரிய கர்ம தீர்வு, ரொம்ப கஷ்டம். லோன்லி டெசிஷன் இது மிக ரொம்ப ஒரு இதாக இருக்குது. மனிதர்களுக்கு செய்த உதவி நல்ல கர்மம். நீங்கள் எளிய மக்களுக்கு உதவி செய்த புண்ணியம் பெற்றவர். ஆனால் சாதாரணப்பட்டவங்களுக்கு கூட நீங்கள் உதவி செய்கிற பெரிய ஆளுங்க நீங்கள். சாதாரணமாக ஒருத்தன் கஷ்டப்படுறானா அவனுக்கு ஓடி ஓடி போய் செய்யக்கூடிய ஆள் நீங்கள். சரி, நீங்கள் கும்பராசிக்காரர்கள் சாதாரண ஆள் கிடையாது. ஓடி ஓடி போய் செய்யக்கூடிய ஒரு மனிதர் நீங்கள். It's very you are the really very great person அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிய மக்களுக்கு உதவி செய்த புண்ணியம் பெற்றவர். அதனால்தான் திடீர் டைமிங்கில் டிவைன் ஹெல்ப், பெரிய பிரச்சனைகள் அன்எக்ஸ்பெக்டட் ரெஸ்கியூ, இவைகள் உங்களுடைய பெரிய போனஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். உறவுகளில் காயம் வைத்த கர்மம், கடந்த பிறவியிலே சில சிலர்லாம் உங்க போன பிறவியிலையும் உங்களை சில பேர் புறக்கணிச்சாங்க, இந்த பிறவிலையும் உங்களை சில பேர் புறக்கணிச்சுட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்திலே தூரம், மனப்பூர்வமான தனிமை, குடும்பத்தில் கல்யாணம் பண்ணியும் இன்னைக்கு கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கீங்க. யாருனாலும் எந்த சுகமும் கிடையாது. அடப்போடா என்ன வாழ்க்கை, உண்டா இல்லையா? இருக்கு, உண்டு. இல்லைன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லவே முடியாதுங்க. இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பொய் சொல்றீங்கன்னு அர்த்தம். முன்னேற்றமான முன்னேற்றம் இருபத்தாறு வயசு வரைக்கும் முன்னேற்றம் ஸ்லோ தாங்க. மென்டல் ஸ்ட்ரகிள் அதிகங்க. மாற்றம் உள்ள வாழ்க்கை, அடிக்கடி இடம் வேலை மாற்றம். வேலை இடம் மாறுனீங்களா, வேலை மாறுனீங்களா, எத்தனை பேர் இடம் மாறுனீங்க, எத்தனை பேர் வேலை மாறுனீங்க, உண்டா இல்லையா? உண்மையான நண்பர்கள் குறைவு, உண்டா இல்லையா? இதெல்லாம் இருபத்தாறு வயசு வரைக்கும். இருபத்தி ஏழுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் உங்களோட ஒரிஜினாலிட்டிக்கு மதிப்பு, ஒர்க் ரெகனைசேஷன், புதிய பாதை உருவாகும், ஃபாரின் ஆன்லைன் கிரியேட்டிவ் ஃபீல்ட்ஸ் எல்லாமே, இன்கம் இர்ரெகுலராக இருந்தது, சடன் பிக் மணி, இதெல்லாம் நாற்பது வயசுக்குள்ள இருந்து நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ள கும்பத்திற்கான வரம்னு சொல்லலாம். பெரிய சேஞ்சஸ் வரும். உங்கள் யோசனைகள் வேலை மற்றும் உலகையே மாற்றும். லீடர்ஷிப், பிஸ்னஸ் எக்ஸ்பென்ஷன், ஃபேம், நல்ல புகழ், நிறைய சான்சஸ் எல்லாமே நிறையா இருக்குது. ஸ்பிரிச்சுவல், இது விதியில் ஸ்ட்ராங்கஸ்ட் பீரியட் அப்படின்னு கூட சொல்லலாம். சிக்ஸ்டி ப்ளஸ் அப்படின்னு சொல்லும்போது ஆன்மீக வாழ்வு, பிறரை கைடு செய்யும் பருவம், ஹெல்த் ஸ்டேபிள், மன அமைதி எல்லாமே உண்டு. என்னென்ன ஹெல்பிங் உங்களுக்கு வந்து உங்களுடைய பாசிட்டிவான ஆஸ்பெக்ட்ஸ்லாம் என்னென்ன, ஹெல்பிங் நேச்சர் நிறையா இருக்குது, ஸ்ட்ராங் இன்ஸ்டிடியூஷன் இருக்குது, சக்ஸஸ் இன் நியூ டெக்னாலஜி இருக்குது, யூனிவர்சல் லவ் உங்ககிட்ட இருக்குது, ஃபியர்லெஸ்னஸ் உங்ககிட்ட இருக்குது. நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. லோன்லினஸ், தனிமையாக இருக்கீங்க. தனிமையாக இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள், தனிமையாக இருக்கீங்க. சில நேரத்தில் தனிமையாக தான் இருக்கீங்க. கணவன் மனைவியாக இருந்தால் கூட தனிமையாக தான் இருக்கீங்க. பீப்புள் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், உங்களை யாரும் புரிஞ்சுக்கிறது கிடையாது. புரிஞ்சுட்டாங்கன்னு என்ன நேரத்துக்கு சண்டே இல்லாமல் இருக்குமே. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சடன் ஆங்கர், திடீர்னு கோவம் வருது, ஓவர் திங்கிங், ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகிருக்கு, sleeping disturbance, sudden financial up downs, ஏற்றம் இறக்கம் எல்லாமே இருந்தது. ஸோ எல்லாமே இருந்தது, ஒன்றும் சொல்ல முடியாது. Technology, astrology, healing, foreign, online research, media field, super success, இதிலெல்லாத்துலேயும் கும்பராசிக்காரங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதிலெல்லாம் பிரம்மா எழுதின விதி, நான் சொல்லலைங்க, இதெல்லாம் பிரம்மன் எழுதின விதி. இதெல்லாம் உங்களுக்கு ரெகக்னேஷன் ஆஃப்டர் ஸ்ட்ரகிள், கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். மீடியாவில் கூட கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு ஒரு ஒரு புகழ் கிடைக்கும். நான் சொன்னதை பின்னாடி தான் உங்களுக்கு புரியும் அந்த அளவுக்கு. அதே போல் உங்களுடைய பிஸ்னஸிலுடைய உங்களுடைய சில விஷயங்கள்லாம் வந்து கூட என்ன சொல்லியிருக்குன்னு, பார்ட்னர்ஷிப் அவாய்ட், இது பிரம்மன் எழுதிய சீக்ரெட் கோடு. கூடியமான வரையில் கும்பராசியில் பிறந்தவர்கள் பார்ட்னர்ஷிப் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இது உங்களுக்கு பிரம்மன் எழுதின விதி.
ஃபேமிலி மற்ற விஷயங்கள்லாம் எல்லாமே நல்லா இருக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அவாய்ட் ஈகோ எல்லாமே சில விஷயங்கள்லாம் ஓகே, ஒன்றும் நான் சொல்கிறதுக்கு எல்லாம் ஓகே. ப்ராப்பர்ட்டி, வெஹிக்கிள் எல்லாம் முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எல்லாம் ஓரளவுக்கு எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். எல்லாமே கேரண்டீடு, எல்லாமே கண்டிப்பாக உண்டு உங்களுக்கு. இல்லை கேஸு மற்ற விஷயங்கள் எல்லாம் நல்லா ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றும் கவலைப்படாமல் தைரியமாக இருங்க. கும்பராசி பொறுத்தளவுக்கு நெய் தீபம், கருப்பு எள்ளு, ஓம் சம் சனீஸ்வராய நமஹா சொல்லுங்கள். திங்கக்கிழமை அன்னைக்கு ருத்ரம் கேளுங்க. ருத்ரம் ஓம் நமோ பகவதே ருத்ராயா கேளுங்க, நல்லது. அதே போல் வந்து உங்களுடைய விஷயத்துக்கு நான் அடுத்ததாக கடைசியாக நான் வர்றது, நீங்கள் தானம் கொடுக்க வேண்டியது மூணு விஷயம் உங்கள் வாழ்க்கையில். பிரம்மன் எழுதின இது ஒரு விதி. இந்த கும்பராசிக்காரங்க இந்த மூணு தானத்தை கண்டிப்பாக கொடுத்துருங்க உங்கள் வாழ்க்கையில். காலணி, குடிநீர், புத்தகம், இது மூணுத்தையும் தானம் கொடுங்க. எந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, படிக்கிறவங்களுக்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, தண்ணி வாங்கி கொடுங்க, காலணி வாங்கி கொடு. காலணின்னா ஸ்லிப்பர், செப்பல், அவங்களுக்கு என்ன சைஸ் உண்டு அதை வாங்கி உங்கள் கையில் இதை உங்களுக்கு பண்ணுங்க. வாழ்க்கையில் பெரிய ஆளாக இருக்கும். உன் விதி உன்னை தனிமையில் வைக்கலாம், ஆனால் உயரத்தில் நிறுத்தாமல் விடாது. உங்கள் பாதையின் மாற்றவர்களுடைய பால பாதை போல் அல்ல, உருவாக்க பிறந்தவர்கள் நீங்கள், விதியை மாற்ற பிறந்தவர்கள் நீங்கள். ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க, நல்லா இருக்கும், கவலைப்படாமல் இருங்க. திருப்பாறைத்துறை, திருப்பாறைத்துறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்கள் வரும். முடிஞ்சால் திருக்கடையூர் கூட போயிட்டு வரலாம், தப்பு கிடையாது. திருக்கடையூர் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு திருப்பாறைத்துறை சொன்ன பற்றியில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பிரம்மன் எழுதிய விதி உங்களுக்கு எல்லாம் அமோகமாக இருக்கட்டும், நன்னா இருக்கட்டும். அடுத்தடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் நல்லா சக்ஸஸ் பண்ணுங்க. வாழ்க வளமுடன், வளர்க ஞானத்துடன். இதுவரையில் நாம் பார்த்தது பிரம்மன் எழுதிய விதி. அதாவது இந்த பிரம்மன் எழுதிய விதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இதை நான் வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து பொது பலன்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் நடந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஜென்ரலாக சொல்லலை, இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். நைன்டி பர்சன்டேஜ் நடந்தது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் டென் பர்சன்டேஜ் வேணால் மாறி இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்றைய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பிரம்மன் எழுதிய விதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால், இந்த ராஜ்குமார் சிவாச்சாரியார் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க உற்று கவனித்து பார்த்தால், ஆமா என் வாழ்க்கையில் இது நடந்தது அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. சில பேர் இது பொது பலன்களாக கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனால் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஆமா சுவாமி, எனக்கு இது நடந்தது, எனக்கு இது நடந்தது, நீங்க சொன்னது எனக்கு இது நடந்ததுங்கிறது உங்களுடைய கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.